வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பகுதியில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தேசாந்திரி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த பகுதியை வந்து இந்த புத்தகத்தில் வந்து தான் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு வீடியோ கிட்ட அப்லோட் பண்ணிட்டோம். இந்த புத்தகத்தில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோட பயணங்களை தான் இருக்கும். அவர் என்னென்ன ஊருக்கெல்லாம் பயணம் பண்ணியிருக்காரு, அங்கே உள்ள அனுபவங்கள் என்ன, அங்கே சந்தித்த மனிதர்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே தான் இங்கே இருக்கும். அது வரலாற்று அனுபவங்களாக கூட இருக்கலாம். அது எல்லாமே பயண அனுபவங்கள் சேர்த்து தான் வந்து இந்த புத்தகத்தை போட்டிருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது வந்து நிலமெங்கும் பூக்கள். இந்த ஒரு பகுதியில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பூக்களை பற்றி நம்ம நிறையவே தெரிஞ்சுக்கலாம். இந்த பகுதியில் வந்து வேப்பம்பூ பற்றி சொல்லியிருப்பாங்க. எனக்கெல்லாம் வந்து வேப்பம்பூ இதை படித்தோன்னே தான் வந்து வேப்பம்பூ வந்து இந்த அளவுக்கு அந்த நறுமணம் வந்து கொடுக்குமா அப்படின்றத வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று முக்கியமாக வந்து காந்தள் மலர், அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து செண்பகத்தோப்பு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கான். அந்த செண்பகத்தோப்பில் இருக்கான். அங்கே வந்து மூலிகை செடிலாம் இருக்குமா. அந்த இடத்துல தான் வந்து இந்த காந்தல் மலரை வந்து நம்மளால் பார்க்க முடியுமா. அது அவ்வளோ அழகாக இருக்குமா அந்த காந்தல் மலர். அந்த இதை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இதை படிக்கிறப்போ வந்து பூக்கள் மீது வந்து இன்னும் கொஞ்சமே ஒரு ஆர்வமாக இருக்கும். இன்னொன்று வந்து அந்த செண்பக தோப்புன்றாங்கல்ல, அந்த இடத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரலாம் போல் அப்படின்ற ஒரு அளவுக்கு வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளது, அங்கே உள்ள அந்த மலைவாசி அந்த மலைவாழ் மக்கள் வந்து என்ன பேசுனாங்க, அங்கே ஒருத்தரை சந்திக்கிறாங்க, அங்கே நடந்த நிகழ்வுகளை சொல்கிறாங்க. எப்படின்னா ஒரு கல்லை எடுத்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து கையில் வச்சுருக்காங்களாம். இவர் வந்து ஒரு மூலிகை மாதிரி பறித்து அந்த ஒரு அந்த மூலிகையை வந்து கசக்கி அதில் உள்ள சாயத்தை போட்டோன்னா அந்த கல் வந்து உடஞ்சி தூள் தூளாயிடுச்சான். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சில மூலிகைகள்லாம் பவர் இருக்கான். அவர் வந்து சொல்கிறாராம், நம்ம வீட்டை சுற்றி நிறையா மூலிகைகள் வச்சாலே வந்து நம்மளோட உடம்பு பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்தரலாம், அந்த அளவு இருக்குது. இதோட வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போய் இந்த மலைக்கு மேலே போனாலும் வந்து இன்னும் நிறைய பூக்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பூக்களை பற்றி அந்த மூலிகையை பற்றி அதுதான் வந்து இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். நான் சில விஷயத்தை படிக்கிறேன், நீங்களுமே இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அழகான ஒரு பயண அனுபவம் புக்கு, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். அது மருத்துவ சம்மந்தமாகவும் இருக்கும், எப்படி சொல்கிறது, ஹிஸ்ட்ரி அந்த வரலாறு சம்மந்தமாகவும் இருக்கும், சுதந்திர போராட்டங்கள் சம்மந்தமாகவும் இருக்கும். நிறைய அனுபவங்கள் வந்து இந்த ஆறு சாப்டரில் இருக்குது. இப்போ நான் ஏழாவது சாப்டர் தான் படிக்க போகிறேன். நிலமெங்கும் பூக்கள். அதுவுமே வந்து இன்னொன்று கூட வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள் தான் இருக்குது, நமக்கு தெரியாமல் நிறையா பூக்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் வந்து பெருசாக கண்டுக்கவே மாட்டோம். நமக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு பூக்களை மட்டுமே வந்து பார்த்துட்ருக்கோம். பட் நமக்கு தெரியாத அதிகமான பூக்கள் அதிக நறுமணம் கொடுக்குறதா இருக்குது அப்படி அதையும் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று முக்கியமாக சொல்லியிருப்பாங்க, நமக்கு வந்து பூவை பார்த்தாலே வந்து அதை பறிக்கிறதுக்கு தான் தோணுது, பறித்து மோந்து பார்த்துட்டு அதை தூக்கி போட்டுறோம், அந்த பறிக்கிறதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதையுமே வந்து இதில் சொல்லுவாங்க. நிலமெங்கும் பூக்கள், காந்தல் மலரை நீங்கள் பார்த்ததுண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த இது வந்து ஆரம்பிக்கிறாங்க. ரோஜா, முல்லை, மல்லிகை, செவ்வந்தி, தாமரை, பிச்சி, குல்மொகர் என்று நமக்கு தெரியாத மலர்களின் பெயர்கள் பத்துக்குள் இருக்கும். இந்த பூக்கள் நாம் உபயோகப்படுத்துபவை, பெரிதும் கடையில் விற்பனையாகின்றவை. வேப்பம்பூவின் வாசமும் எள்ளு பூவின் அழகும் தும்பை பூவின் தேனும் பூசணி பூவின் மஞ்சள்களும் அதிசயங்களும் அப்பாற்பட்ட அதிசயங்கள் இல்லையா? பெயர் தெரியாமல் பூக்கள் நம் வீட்டு புறக்கடையில் துவங்கி நிலமெங்கும் பூத்து கிடக்கின்றன. நாம் அதை கவனிப்பதோ அதன் சுகந்தத்தை அறிந்து கொள்வதோ இல்லை. நமது மிக நவீனமான அலுவலக அறைகளில் பிளாஸ்டிக் பூக்கள், பிளாஸ்டிக் செடிகள் இயற்கை நகல் செய்து கொண்டு இருக்கின்றன. படுக்கை அறை சுவர்களில் பிளாஸ்டிக் வண்ணத்து பூச்சிகள் ஒட்டி கிடக்கின்றன.
விதிவிலக்காக சில தனியார் நிறுவனங்களில் செடிகள் வளர்க்கப்பட்டாலும் அது அலங்காரத்துக்குள்ளாகத்தானே அன்றி இயற்கையோடு நாம் கொள்ளும் நெருக்கம் என்றும் எவரும் புரிந்து கொள்ளவே இல்லை. அலங்காரத்துக்காக ஒரு மனிதனை வளர்ப்பது என்று முடிவு செய்தால் அது எவ்வளவு அபத்தமோ அத்தகையதான் செடிகளை வெறும் அலங்காரத்துக்காக மட்டுமே வளர்ப்பதும். இங்கே வந்து அந்த நெடுஞ்சாலை ஓரமாக நடந்து பாருங்க, பூக்கள் வந்து இந்த பூமியை வந்து ஒப்பனை செஞ்சுக்கிட்டு வானத்தில் வந்து அதை வந்து முகத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அழகாக வந்து அந்த ஒரு இதை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. நெடுஞ்சாலையோரமாக ஒரு முறை நடந்து பாருங்கள், எத்தனை விதமான நிறங்கள், எத்தனை விதமான மலர்கள். பூமி தன்னை ஒவ்வொரு நாளும் பூக்களால் ஒப்பனை செய்து கொண்டு ஆகாசத்தில் முகம் பார்த்து கொள்கிறது போலும். ஒவ்வொரு பூவும் தனக்கென மிகுந்த தனித்துவத்துடன் இருக்கிறது. வேப்பம்பூவின் வாசனை வேறு எந்த பூவுக்கும் இருப்பதில்லையே அப்படின்னு சொல்லி வேப்பம்பூவை பற்றியுமே இங்கே சொல்லியிருப்பாங்க. சிறு வயதிலிருந்து என்னை மூழ்கடித்த வாசனையுடையது தாளம்பூ. துணிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அலமாரியின் உள்ளே உலர்ந்து போன தாளம்பூவின் இதழ்கள் கிடக்கும் மயக்கும் நறுமணம் அது. வாசனையின் ஊற்றுதான் திறந்து கொண்டு விட்டதோ எனும்படியான ஒரு கம்பீரம். நம் உடலின் நரம்புகளை முறுக்கேற்றி மீண்டும் அதிசய விரல் கொண்டது தாளம்பூ. தாளம்புதர்கள் ஓடையில் அடர்ந்து கிடப்பதை கண்டிருக்கிறேன். அதற்குள் பகலில் கூட நடமாட முடியாது. பாம்புகள் இந்த வாசனையில் திளைத்து கிடக்கும் என்பார்கள். எப்போதாவது தெருவில் வரும் பிடாரனிடம் வீட்டு பெண்கள் தாளம்பு வேண்டும் என்று கேட்கும்போது அவன் தனது துணிப்பையிலிருந்து தாளம்பு எடுத்து தருவதை கண்டிருக்கிறேன். கோடான கோடி பூக்கள் ஒவ்வொரு நாளும் பூக்கின்றன. பூவின் நிறமும் வாசனையும் வேறு வேறுபடுகின்றனவே அன்றி பூப்பது ஒரே விதம்தானே. இந்த பூக்களில் மனிதர்களின் கண்களில் படுபவை பத்து சதவீதம் கூட இருக்காது. மீதமுள்ள அத்தனை பூக்களையும் சூரியனும் பறவைகளும் ஆகாசமும் தான் பார்த்து கொண்டிருக்கின்றன. காற்றை தவிர வேறு எதுவும் பூக்களை நெருங்க காற்றை தவிர வேறு எதுவும் பூக்களை நெருக்கம் கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த காந்தல் மலரை பற்றி சொல்லியிருக்காங்க. காந்தல் மலரை வந்து பார்க்கறதுக்காகவே ஒரு பயணம் பண்ணியிருக்காரு. அங்கே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து ஒரு பகுதியான செண்பகத்தோப்பில் வந்து ஒரு மூலிகை இருக்கான். நம்ம அங்கேருந்து வழியாக போனால் தான் வந்து அந்த காந்தல் பூ வந்து பார்க்க முடியுமா. அதோட பயணத்தை வந்து சொல்கிறாரு. அந்த பயணம் போகிறப்ப எப்படி இருந்துச்சு, அந்த அந்த சுற்று வட்டாரெலாம் வந்து எப்படி இருந்துச்சுன்றதை வந்து அவ்வளோ அழகாக வந்து எஸ் ராமகிருஷ்ணன் இங்கே பதிவு பண்ணியிருப்பாங்க. காந்தல் மலரை பார்க்க வேண்டும் என்று சொன்னதும் வனத்துறையில் பணிபுரியும் நண்பர் ஒருவர் செண்பகத்தோப்பு பகுதியில் இருப்பதாக அழைத்து போனார். அவருடன் ராஜபாளையத்திலிருந்து ஜீப்பில் புறப்பட்டு அரை மணி நேரத்துக்குள்ளாக மலையின் அடிவாரத்தை அடைந்தோம். வழி முழுவதும் மாந்தோப்புகள், நிழல் ஊர்ந்த தரையில் நாங்கள் நடந்து சென்றோம். மலைப்பாறைகளுக்குள் காட்டாறு ஒன்று போய்கொண்டிருந்தது. யானையின் முதுகு போன்று பெரிய பெரிய பாறைகள் விரிந்து கிடந்தன. தண்ணீர் சூரிய வெளிச்சத்தை பயன்படுத்தி மின்சாரம் உருவாக்கும் முறை இந்த கிராமத்தில் நடைமுறையில் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான செண்பகத்தோப்பில் மூலிகை பண்ணை ஒன்று இருக்கிறது. அதில் அரிதான மூலிகைகளை வளர்த்து வருகிறார்கள். பாறைகளும் அடர்ந்த குத்துச் செடிகளுமான பாதையில் இரு பக்கமும் காந்தல் மலர்கள் பூத்திரு பூத்திருந்தன. காலை காலை வெளிச்சத்தில் காந்தல் மலரின் சிவப்பு ரத்தம் போலவே பிசுபிசுப்பு கொண்டதாக இருந்தது. சங்ககால புலவர்கள் வர்ணித்தது பொய்யில்லை என்பது போல காந்தல் இதழ் காந்தல் இதழ் ஐந்து முகம் கொண்டதாக மிருதுவானதாக இருந்தது. அது செங்காந்தல் என்றால் எங்களுடன் வந்த ஒரு மலைவாழ் சிறுவன். அந்த செங்காந்தல் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க அந்த மலைவாழ் சிறுவன். செடியிலிருந்து பறிக்காமல் ஒரு பூவை பார்ப்பது நமக்கு பழக்கப்படவே இல்லை. பூவை பார்த்த மறு நிமிஷம் அதை பறிக்க வேண்டும் என்ற எண்ணம் தானாகவே பீறிட்டு விடுகிறது. பறித்து முகர்ந்து பார்த்த பிறகு பூவை என்ன செய்வது என்று எவருக்கும் தெரிவதில்லை. நுகர்வது பூவை அறிந்து கொள்வதற்கான முதல் படி மட்டுமே.
மலர்களுக்குள்ளே வந்து அந்த பூக்கள் மலர்களுக்குள்ளே வந்து எண்ணற்ற ரகசியங்கள் இருக்குது. அதுக்கு அதுக்கு நிறைய கேள்வியை வந்து அதுவே கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வாசனைன்றது எது, அந்த பூவில் வந்து வாசனைன்றது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி வந்து ஒரு சின்னதாக ஒரு மூணு வரி வந்து போட்டிருப்பாங்க. அது ரொம்ப வந்து அழகாக இருக்கும் அதை படிக்கிறப்பயே. மலர்ந்த பூ ஏன் திரும்பவும் மொக்காக ஆவதில்லை? பூவின் வாசனை பூவுக்குள் எங்கே இருக்கிறது? இல்லை, வாசனை தான் பூ என்ற வடிவம் எடுத்து நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறதா? பூவின் வர்ணம் ஏன் செடிக்கு இருப்பது இல்லை என மலர் இப்படி எண்ணிக்கையற்ற ரகசியங்களால் நிரம்பி இருக்கிறது. காந்தல் மலரை கண்டதும் ஏதோ சங்க காலத்துக்கே வந்துவிட்டது போன்று மனது ஆனந்தமடைந்தது. கை கொள்ளுமளவு அந்த பூக்களை பறித்து கொண்டேன். அந்த சிறுவன் சிரித்தபடியே சொன்னான், மலை மேலே உள்ள பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான், மயக்கம் போட்டுருவீங்க, வாசனை கிறங்கடிச்சிரும், ஆள் நடந்து போகிற மாதிரி வாசனை அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் என்றான் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலே இன்னும் கொஞ்சம் மலை மேலே போனீங்கன்னா இந்த காந்தல் மலரோட வந்து நிறைய மலர்கள் இருக்குது, அது வந்து உங்களை வாசனையில வந்து உங்களை அப்படியே தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை மேலே உள்ள அந்த பூக்களை பற்றி வந்து ஒரு பையன் சொல்லியிருக்கான். அப்போ தான் வந்து மலை உச்சியில் வந்து ஒரு கோயில் இருந்திருக்கு. அந்த கோயிலுக்கெல்லாம் போய் பார்த்துருக்காங்க. ஒரு மலைவாசி வந்து வந்திருக்காரு. சார், இங்கே நிறையா மூலிகை இருக்குது, மக்கள் தான் வந்து மூலிகையை வளர்க்க மாட்டுறாங்க, நீங்களாம் மூலிகையை வளர்த்தாவே வந்து நிறையா நோய்களை வந்து கட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் வேணால் உங்களுக்கு ஒன்று செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து என்ன தான் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கையிலேருந்து ஒரு கல் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. கையிலேருந்து ஒரு கல் இப்படி எடுத்து வச்சிருக்காரு, சின்ன கல்லாக. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவரோட பையிலேருந்து ஒரு மூலிகை எடுத்து அதை கசக்கியிருக்காரு. அதுலேருந்து சாறு வந்து அந்த கல்லில் போட்டோன்னே கல் வந்து உடஞ்சிருச்சான். ஸோ அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான அந்த சாறு இருந்துச்சு. அந்த மலைவாழ் மக்கள் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்களா. அப்போ தான் வந்து மூலிகை பற்றி சொல்கிறாங்க. நிறைய மூலிகை இருக்குது, இந்த மூலிகையே வந்து மருத்துவத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இங்கேயே வந்து நாங்கள் நிறைய மூலிகையெல்லாம் தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையுமே வந்து அந்த இடத்துல வந்து சொன்னாங்களாம். அந்த செண்பக தோப்பு அப்படின்ற ஒரு இடத்துல அந்த அந்த இடத்த வந்து இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். மேற்கு தொடர்ச்சி மலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள செண்பக தோப்புல தான் வந்து இந்த இதெல்லாம் நடந்திருக்கு. தன் பையிலிருந்து ஏதோ ஒரு செடியின் வேரை எடுத்து காட்டினார். பிறகு ஏதாச்சும் ஒரு கல்லை எடுத்து கையில் வச்சுக்கோங்க என்றார். நான் குனிந்து ஒரு கல்லை எடுத்தேன். அவர் தன் கையில் வைத்திருந்த வேரின் சாற்றை பிழிந்து அந்த கல்லில் விட கல் பொடித்து மணலை போல் ஆகிவிட்டது. ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்த சாருக்கு அந்த ஒரு அவர் கையில் வச்சிருந்த ஒரு செடியோட சாருக்கு வந்து அவ்வளோ அவர் கையில் வச்சிருந்த அந்த செடியோட சாருக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் உடனே சிரித்தார். வானத்தில் இரு அவர் சிரித்து கொண்டே வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து மண்ணில் விழுந்து அதுதான் மலை மேல் உள்ள பூவா பூக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம். சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தார் அனுமார்னு சொல்கிறாங்களே, எல்லா மலையும் சஞ்சீவி தான். ஒவ்வொன்றிலையும் ஆயிரக்கணக்கில் மூலிகை செடிகள் இருக்குது, சில பூக்கள் இருக்குது. அதை முகர்ந்து பார்த்தா போதும் நோயெல்லாம் போயிடும். ஆனால் இதோட அருமை நமக்கு தெரியலை. வீட்டுக்கு ரெண்டு மூலிகை செடி வச்சு வளர்த்தா அவசரத்துக்கு உதவும், பூ போட்டும் பூச்சி பொட்டும் வராது என்றார் அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை வளங்க மருத்துவத்துக்கு நிறைய நிறையா யூஸ் ஆகும், பூச்சி போட்டு அந்த பாம்பு அதெல்லாம் வந்து வராதுன்னு சொல்லி அந்த மலைவாசியை வந்து சொல்லியிருக்காரு. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள செண்பக தோப்பு அப்படின்ற ஒரு இடத்துல.
ஒரு ஒரு கிராமத்து மனிதராக அந்த முதியவர் சொன்னதை தான் இன்றைய மாற்று மருத்துவ முறைகளும் வலியுறுத்தி சொல்கின்றன. பிரிட்டனைச் சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பாச் என்ற மருத்துவர் மனித மனம்தான் நோய்களின் ஆதார புள்ளியாக இருக்கிறது. அதிலும் கோபம், பயம், சந்தேகம், பொறாமை என ஆதார உணர்ச்சிகளின் அத்தப்போக்கின் காரணமாகவே உடல் இயக்கம் சீர்கெடுகிறது என்று கண்டறிந்து அதற்கு மாற்று மருந்தாக மலர் மருத்துவம் எனப்படும் முறையை உருவாக்கினார். மலர்களின் சாற்றை வடித்து வீரியப்படுத்தும் முறை அது நோயாளிகளை குணப்படுத்துவதில் மிகப்பெரிய அதிசயங்களை உருவாக்கி இன்று வரை தனித்த மருத்துவ முறையாக பின்பற்றப்பட்டு வருகிறதுன்னு சொல்லிட்டு பூக்களை வச்சே வந்து உடம்புல உள்ள பிரச்சனையை குணப்படுத்துகிற மாதிரி வந்து ஒரு மருத்துவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காராம். இதுதான் வந்து இப்போ அதை இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் ஆனால் வந்து அந்த மலைவாசிகள் வந்து அவங்களே சொல்கிறாங்க, மூலிகையை வச்சு நிறையா பண்ணலாம், பூக்களை வச்சு நிறையா பண்ணலாம் அப்படின்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. அப்புறம் ஜென் கதை ஒன்று சொல்கிறாங்க. ரெண்டு துறவிகள் வந்து போயிட்டு இருக்காங்களாம். ஒரு துறவி வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு பூ வந்து இந்த செடியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே டக்குன்னு அந்த பூவை பறிச்சிட்டாராம். அதுக்கு இன்னொரு துறவி சொன்னாராம், அதே இடத்த பாருங்கள் பூவே இல்லாத ஒரு இடமா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு. அப்போ தான் வந்து இன்னொரு துறவி உணர்ந்து உணர்ந்திருக்காரு, ஒரு இது அழகாக இருக்குது அப்படின்னா வந்து அதை அழகோட பார்த்துட்டு விட்டுறலாம், அடுத்த ஆள் எப்படி வந்து அது அழகுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்த பார்த்து இங்கே பாருங்க ஒரு இடத்துல அழகே இல்லாமல் பூவே இல்லாமல் ஒரு செடி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பறித்த செடியை வந்து காட்டி சொன்னோன்னே அவர் உணர்ந்தாராம், ஓகே இனிமேல் வந்து அழகாக இருக்குன்னு சொல்லி ஒரு நம்ம பூவை சொன்னோன்னா அது அப்படியே இருக்கட்டும், அதை வந்து பறிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஜென் கதையில் வந்து சொல்கிறாங்க. இளந்துறவி அதை ஆசையோடு பிடுங்கி முகர்ந்து விட்டு கையில் வைத்தபடியே நடக்க முற்படும் போது குரு அவரிடம் சொன்னார், இங்கே பார், யாரும் பறிக்க முடியாத பூ. அவர் காட்டிய இடத்தில் வெற்றிடம் மட்டுமே இருந்தது. ஏன்னா அவர் தான் பூவை பறிச்சிட்டார்ல அப்படின்னு. அந்த நிமிஷமே இளந்துறவிக்கு தனது அறிவின்மை புலப்பட்டது உள்ளது. ஒரு தளத்தில் பூ எப்படி அழகின் உருவமாக இருக்கிறதோ அப்படி இன்னொரு தளத்தில் ஆன்மீக அனுபவத்தின் குறியீடாகவும் உள்ளது. புத்தர் தாமரையை மெய்தேடலின் அடையாளமாக கண்டதும் வெட்ட வெளியை நிரந்தரமாக பூத்திருக்கும் மலர் என்று சித்தர்கள் சொல்வதும் இத்தகையதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை முடிக்கிறாங்க. இந்த பகுதியை முடித்தோடனே நமக்கு என்னென்னலாம் வந்து ஒரு படிப்பினை வரும்னா, பூக்களை வந்து அழகாக இருக்குன்னு சொன்னால் அதை வந்து ரொம்ப பறிச்சிடக்கூடாது, அதை அப்படியே விட்டுறணும் அப்படின்றதும், இந்த மாதிரி பூக்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பத்து பூக்களை தவிர நிறைய பூக்கள் வந்து நிறைய இடத்துல இருக்குது, அதை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்றதும், அந்த வேப்பம்பூ பற்றியும் இந்த காந்தள் மலர் பற்றியும் வந்து நிறைய விஷயம் இதில் சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள செண்பகத்தோப்பில் வந்து மலைவாசிகள் இருக்காங்க, மூலிகை தயாரிக்கிறாங்க அப்படின்றதையுமே வந்து அங்கே வந்து சூரிய ஒளியை வச்சு மின்சாரம்லாம் தயாரிக்கிறாங்களா அந்த மலைவாசிகள் அந்த இடத்துலேயே வந்து. ஸோ அந்த செண்பகத்தோப்பு வந்து ஒரு நாள் போகலாம், அங்கே போனால் வந்து காந்தல் மலரை வந்து பார்க்கலாம் அப்படின்றதுமே வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம வந்து புரு நம்ம எடுத்துக்கிறது நிறையா இருக்குது. இதை படித்தோடனே வந்து உண்மையிலே வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து அந்த செண்ப அந்த செண்பகத்தோப்புக்கு போனால் அந்த காந்தல் பூ வந்து நம்ம பார்த்துடலாம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து வருது. அதுதான் வந்து இந்த புத்தகத்தோட ஒரு ஸ்பெஷலு. இதை படித்தா வந்து அவரோட பயண குறிப்பு அந்த இடங்கள்லாம் பற்றி பார்க்கும்போது நமக்கே வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும்னு தோணும். அதுதான் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் வந்து இந்த புத்தகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. தேசாந்தி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். நம்ம ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பகுதியாக வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். அடுத்த பகுதியில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா நாரைகளின் நடனம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த பகுதியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நான் இதை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் நேரம் ஒதுக்கி படிங்க. நன்றி.